நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒன்பதாம் பாவகத்திற்கான காரகத்துவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்க போகின்றோம். நம்ம சேனலில் ஒன்று ரெண்டு பாவகத்துக்கான காரகத்துவங்களை அப்படி பார்த்துக்கிட்டே வர்றோம் வரிசையாக. இப்போ நாம் இந்த பதிவில் ஒன்பதாம் பாவகத்துக்கான காரகத்துவங்களை பற்றி விரிவாக பார்ப்போம். ஒன்பதாம் பாவகம் என்றதுமே அனைவருமே தந்தை பாக்கியஸ்தானம் என்று கூறுவார்கள். ஆனால் ஒன்பதாம் பாவகம் என்பது இது மட்டுமல்ல, பல்வேறு விஷயங்கள் இந்த ஒன்பதாம் வீட்டு ஆதிபத்தியத்திற்குள்ள அடங்கியுள்ளது. என்னென்னங்கிறத வரிசையாக விரிவாக பார்ப்போம் வாங்க. ஒன்பதாம் பாவகம் என்பது தெய்வ நம்பிக்கை, இறை நம்பிக்கை, ஆன்மீக பற்று, அந்த ஜாதகர் சார்ந்துள்ள மதத்தின் மீது இருக்கக்கூடிய பற்று ஆகிய அனைத்துமே குறிக்கக்கூடியது. ஜாதகர் இறை சிந்தனையுடன் நடந்து கொள்ளக்கூடிய ஆளா அப்படிங்கிறத பற்றி இந்த ஒன்பதாம் பாவகமே குறிக்கும். மனிதாபிமானம், கருணை, தியாக சிந்தனையோடு உள்ள நபரா மனிதரா என்பதை இந்த ஒன்பதாம் இடமே காட்டும். உயர்கல்வியை குறிக்கக்கூடியது இந்த ஒன்பதாம் பாவகமே. டிகிரியை குறிக்கக்கூடியது நாலாம் வீடு, பிஜி டிகிரி அதுக்கு மேற்பட்ட படிப்பை குறிக்கக்கூடியது இந்த ஒன்பதாம் பாவகமே. இந்த டிகிரியில ஏன் ரெண்டு நாலு ஒன்பது வருதுங்கிறத பற்றி இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவில் நாம் விரிவாக பார்க்க போகின்றோம். எதனால் இந்த வீடுகள், இந்த ஆதிபத்தியங்கள் வந்து கல்வியை குறிக்கின்றன அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்க போகின்றோம். நம்ம எப்போதும் சொல்கிறதா நிறைய பேர் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு தெரிய வருது. ஸோ கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அது நமக்கு பெரிய ஆதரவாக இருக்கும். சரி, அதுக்கு அடுத்தாப்புல ஒன்பதாம் பாவகமே தான தர்மத்தை குறிக்கக்கூடியது. தானம் என்பது கேட்டு பெறக்கூடியது, தர்மம் என்பது கேட்காமல் கொடுப்பது. இந்த தான தர்மத்திற்கு கீழே தான் புண்ணிய பலன்கள், ஆலய திருப்பணிகள், ஊர் பொது காரியங்களை ஈடுபடுவது, தண்ணீர் டேங்க் கட்டுவது, குளத்தை சுத்தம் பண்ணுவது, இந்த மாதிரி அமைப்புகள் வருது. பிறருக்கு தொண்டு செய்வது, ஊர் பொது இடங்களில் மரங்களை நட்டு வளர்ப்பது, சமூக காடுகளை உருவாக்குவது, தெருநாய்களுக்கு ஒரு ஆர்கனைசேஷனாக செயல்பட்டு அதை வந்து நடத்திட்டு வர்றது, தீர்த்த யாத்திரை மேற்கொள்ளுதல். அதாவது தீர்த்த யாத்திரைன்னா இப்போ இருக்கவங்க நிறைய பேருக்கு தெரியாது. தீர்த்த யாத்திரை என்பது முன்னாடிலாம் நம்ம காசிக்கு போகிறோம், திருப்பதிக்கு போகிறோம்னா வாகன வசதிகள் இல்லாத நாள் காலத்தில் நம்ம நடந்தே போவாங்க. அதை தீர்த்த யாத்திரைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கெல்லாம் வந்து தீர்த்த யாத்திரை இல்லாமல் நம்ம வந்து ஒரு முக்கியமான ஸ்தலங்களுக்கு, தெய்வீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவது அப்படிங்கிறது தீர்த்த யாத்திரை என்ற கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். மகான்களின் தரிசனத்தையும் அருளையும் பெறுவது இந்த ஒன்பதாம் பாவகமே குறிக்கும். மடாதிக்கம் பெறுவது, அதாவது மடத்துல வந்து ஒரு உயர்ந்த பொறுப்பை பெறுவது போன்ற அமைப்பு எல்லாமே இந்த ஒன்பதாம் பாவகமே குறிக்கும். குரு உபதேசம் பெறுவது, தீட்சை பெறுவது, குருட்ட தீட்சை பெறுவக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இந்த ஒன்பதாம் பாவகமே குறிக்கும். ஏற்கனவே நம்ம சேனல்ல இந்த உளவார பணி செய்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அன்பருடைய ஜாதகத்தை விளக்கி போட்டிருந்தோம். அதுல இந்த ஒன்பதாம் பாவகம் எவ்வாறெல்லாம் செயல்பட்டுச்சு அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். அதே போலவே இந்த ஒன்பதாம் பாவகத்தை பத்தி பேசும்பொழுது நம்ம சேனல்ல நிறைய சன்னியாசிகள், சாதுக்களின் ஜாதகத்தை, மகான்களின் ஜாதகத்தை விளக்கி போடும்பொழுது இந்த ஒன்பதாம் பாவகத்தை பத்தி நிறைய பேசிக்கிட்டே இருந்திருப்போம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் பாவகத்தின் முக்கியத்துவம், அதாவது இப்ப மேற்கூறிய பலன்கள், தெய்வ நம்பிக்கை, இறை நம்பிக்கை, இறை சிந்தனை, புண்ணிய பலன்கள், ஆலய திருப்பணி, தீர்த்த யாத்திரை, மகான்கள் தரிசனம், குரு உபதேசம், தீட்சை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த ஒன்பதாம் பாவத்துக்குள்ள எப்படி ஊடுருவி வெளியே வருது அப்படிங்கிறத பத்தி விரிவாக நம்ம அந்த ஒவ்வொரு வீடியோலையும் பேசியிருக்கோம். பார்க்காதவங்க நிச்சயம் போய் பாருங்க. சரி, ஏன் இதெல்லாம் தர்மம் என்ன தலைப்பின் கீழே வருதுன்னு சொல்றேன்னா, நமது பூர்வ புண்ணிய பலனை இந்த ஒன்பதாம் பாவகத்தின் வழியாகவே நாம் அனுபவிக்கிறோம். நமக்கு புண்ணிய பலன் இருந்தா தான் நமக்கு தீய வினைகளை போக்கக்கூடிய மேற்கூறிய செயல்கள் எல்லாமே நாம செய்ய முடியும். ஆக நாம இந்த ஜென்மத்துல பிறந்திருக்கும் பொழுது நல்வினைகள் அதிகமாக செய்யறோமா இல்ல தீவினைகள் அதிகமாக செய்யறோமா, போன ஜென்மத்துல செய்திருக்கக்கூடிய தீவினைகளை நாம எவ்வளவுக்கு எவ்வளவு குறைச்சிக்கிட்டே வர்றோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான அமைப்பாகும். அதுதான் நாம அடுத்த ஜென்மத்துல எவ்வாறு நாம வாழ போறோம் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. ஆக நாம போன ஜென்மத்துல செய்திருக்கக்கூடிய பாவங்களை குறைப்பதற்கான வழிகள் இந்த ஒன்பதாம் பாவகத்தின் வழியாகத்தான் வெளிப்படும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது எல்லாமே தான தர்மத்தின் கீழே வருது. ஆக நம்ம அடிபட்ட ஒருத்தனுக்கு கீழே இருந்து தூக்கி விட்டோம், அடிபட்ட ஒருத்தன் கீழே விழுந்து கிடக்கிறாரு அப்படின்னா அவரை போய் நாம தூக்கி விட்டாலே போதும், அதுவே நமக்கு இந்த ஒன்பதாம் பாவகத்தின் புண்ணிய பலனை சேர்த்து தரும். அதே போல ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் செய்வது எல்லாமே இந்த ஒன்பதாம் பாவகத்தின் வழியாகவே வரும். சரி, இதுக்கு அடுத்தாப்புல முற்பிறவில நாம செய்த செயல்களின் வினையால நாம அனுபவிக்கும் அதிர்ஷ்டங்கள், லக்கு, இது எல்லாமே இந்த ஒன்பதாம் பாவகமே குறிக்கக்கூடியது. ஏன்னா நம்ம முன் ஜென்மத்துல நாம நல்வினை செஞ்சு வச்சிருப்போம் பாத்தீங்களா, அந்த வினைகளை அனுபவிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னாலும் இந்த ஒன்பதாம் பாவகத்தின் வழியாகவே வரும். இது இந்த பிறப்புல இந்த பிறப்புல இருக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை இந்த ஒன்பதாம் பாவகமே சொல்லும். இந்த பிறப்பில் முற்பிறவியின் பலனாக பிறக்கும் பொழுதே நல்ல செல்வாக்கோடு பிறக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இந்த ஒன்பதாம் பாவகமே குறிக்கும். பான் வித் சில்வர் ஸ்பூன் சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே பிரியங்கா காந்தி ஜாதகத்தை பத்தி நம்ம விரிவாக சொல்லும்போது இந்த ஒன்பதாம் பாவகத்தை பத்தி முக்கியமாக சொல்லியிருப்போம். ஒன்பதாம் பாவகத்துல சுக்கிரன் இருப்பதும், ஒன்பதாம் பாவகாதிபதி ஆகிய சனி பரிவர்த்தனை அடைந்து நல்ல வலுவான நிலையில இருக்கக்கூடிய அமைப்புகளும் சிறந்த அமைப்புன்னு சொல்லி பிரியங்கா காந்தி அவர்களுடைய ஜாதகத்தை பேசும்பொழுது நம்ம பேசியிருப்போம். ஆக இந்த பான் வித் சில்வர் ஸ்பூனாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கா இல்லையான்றது அந்த ஒன்பதாம் பாவகத்தை பார்த்தே நம்ம தெரிய வரும். அதே போல பார்த்தீங்கன்னா நல்ல தந்தைக்கு பிறப்பு, அதாவது நல்ல தந்தைக்கு பிறப்பதுன்னா என்ன அர்த்தம்னா நல்ல ஒரு நல்ல ஒரு செல்வாக்கோடு இருக்கக்கூடிய தந்தைக்கு மகனாக மகளாகவோ பிறப்பது இந்த ஒன்பதாம் பாவகமே குறிக்கும். அந்த குடும்ப வா குடும்ப பாரம்பரியம் எப்படி இருக்கு, குடும்பம் வந்து செல்வாக்கான குடும்பமா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஒன்பதாம் பாவகமே குறிக்கும். அதுக்கடுத்து பாவக வீடுன்னு பார்த்தீங்கன்னா இதை குறிக்கக்கூடியது, தந்தையை குறிக்கக்கூடியது, அவங்க ஃபேமிலியை குறிக்கக்கூடியது, ஃபேமிலி ஹிஸ்டரியை குறிக்கக்கூடியது. அந்த பாவக வீடுன்னு எடுக்கும் பொழுது சிம்ம வீட்டை நாம் பார்க்க வேண்டும். சரிங்களா? பொதுவாக பிள்ளைக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தேவையானது அனைத்தையுமே செய்யக்கூடிய சக்தியுள்ள தந்தைக்கு பிறப்பது, நல்ல மகனாக பிறப்பது நமக்கு அதுவே ஒரு பெரிய புண்ணியம். அதாவது படிக்கக்கூடிய காலகட்டங்களில் நமக்கு ஃபீஸ் கட்டக்கூடிய, நமக்கு செலவு செய்யக்கூடிய, வருமானத்தை ஈட்டக்கூடிய தந்தைக்கு ஒரு மகனாகவோ மகளாகவோ பிறப்பது நல்ல யோகமுள்ள அமைப்பில் சேரும். ஆக நாம கர்மா நல்லபடியாக வாங்கி வந்திருந்தா தான் நம்முடைய ஒரு பதினஞ்சு பதினெட்டு இருபது வயசு வரைக்கும் டிகிரி முடிக்கிற வரைக்கும் தாய் தந்தையின் ஆதரவு நம்மை வழிநடத்தும். அப்படின்பதற்காகவே இந்த ஒன்பதாம் பாகம் வலுத்திருந்தா தான் அந்த தந்தையின் ஆதரவும் அனுகூலங்களும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் ஜாதகருக்கு உண்டாகும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதிக உழைப்பு இல்லாமல் கௌரவமாக தொழில் செய்து தன சேர்க்கை பெறுவது இந்த ஒன்பதாம் பாவகமே குறிக்கும். அதன் காரணமாகத்தான் இந்த ஒன்பதாம் ஒன்பது பத்து இணைவு தொடர்பு இருக்கக்கூடிய யோகத்தை தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறோம். ஒன்பதாம் இடம் என்பது தர்ம தர்ம பாவகமாகவும் பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானமாகவும் செயல்படுகின்றது.
ஆக ரெண்டு ஒன்பது பதினொன்று தொடர்பு இருப்பது மகாதன யோகத்தை குறிக்கக்கூடியது. ஒன்பது ஒன்பதாம் வீட்டுக்கு ரெண்டாம் வீடு தனஸ்தானம் இது பத்தாம் வீடு. ஆக நாம ஒரு புண்ணியத்தை அனுபவிக்கிறோம், ஒரு யோகத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்னா அது நம்ம தொழில் வழியாக தான் அனுபவிக்க முடியும். என்னதான் நம்ம சம்பளம் வாங்கி எவ்வளவு பெரிய கம்பெனியில் நம்ம வந்து வேலைக்கு போய் சம்பளம் வாங்கினாலும் அது ஒரு குறிப்பிட்ட அளவுல தான் நம்மளால சம்பளம் வாங்க முடியும். ஒரு மாசத்துக்கு ஒரு லட்ச ரூபா வாங்குறோம்னாலும் அந்த ஒரு லட்சம் தான் லிமிட்டு. எவ்வளவுதான் கூடவோ குறையினால கீழ் நிலைக்கும் போகாது, மேலேயும் எடுத்து செல்லாது. ஆனால் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நம்மளால் எவ்வளோ ஸ்கை is the லிமிட்டுங்கிற மாதிரி நம்ம எவ்வளோ தூரத்துக்குனாலும் செல்வாக்கோடு பணத்தை சேர்க்க முடியுங்கிறதுக்காக தான் ஒன்பதுக்கு இரண்டாம் இடமாக பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் வருகின்றது. அதே போல் ஒன்பதுக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், பாகிஸ்தானத்துக்கு முயற்சி ஸ்தானம் இது பதினோராம் இடம் என்னக்கூடிய லாபஸ்தானமாகும். ஆக நாம பாக்கியஸ்தானத்தை அடைவதற்கு முயற்சிகள் எடுக்கும் பொழுது நமக்கு லாபங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு தான் ஒன்பதுக்கு மூன்றாம் இடமாக பதினொன்றாம் இடம் வருது. அதே போல பத்துக்கு அஞ்சாம் இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாம் இடமாகும், தனஸ்தானமாகும். ஆக தொழில் ஸ்தானத்துக்கு தனஸ்தானம் இது இரண்டாம் இடம். ஆக ரெண்டு ஒன்பது பத்து பதினொன்று தொடர்பு இருக்கும் பொழுது நமக்கு கௌரவமாக நல்ல லாபத்தோடு ஈட்டக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகங்கள் செயல்படக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். அதுக்கடுத்து மிக முக்கியமானது தியானம், யோகா, அஷ்டங்க யோகம், ஹட யோகம், ஆத்ம ஞானம், ஜபம், நமாஸ் பண்றது, தவம் பண்றது, பூஜை பண்றது, இது அனைத்துமே இந்த ஒன்பதாம் பாவகத்தை குறிக்கும். ஒன்பதாம் பாவகத்தின் வழியாகவே நமக்கு தெரியக்கூடிய அமைப்புகளாகும். தெய்வ அனுகிரகம் அந்த ஜாதகருக்கு இருக்கா இல்லையாங்கிறது நம்ம ஒன்பதாம் வழியாகவே நாம் ஒன்பதாம் பாவகத்தின் வழியாகவே நாம் பார்க்க வேண்டிய விஷயமாகும். நல்ல குரு அமைதல், புதிதாக ஒரு இடத்துல வேலைக்கு சேரும் பொழுது அங்கே நமக்கு நல்ல துணையாக ஒருத்தர் அமைவதற்கும் இந்த ஒன்பதாம் பாவகமே வேண்டும். குருன்னு எடுத்த உடனே எல்லாருமே அந்த அந்த ஆதி காலத்துல இருக்கிற மாதிரி குரு சிஷ் குரு சிஷ்யனுங்கிற அமைப்புக்கு போயிட வேண்டாம். நமக்கு ஒரு புதிதாக ஒரு தொழில் ஸ்தாபனத்துல நாம சேர்றோம், நமக்கு சீனியராகவோ இல்லை நமக்கு ஒரு மூத்தவராகவோ ஒருத்தர் இருந்து நம்மை ஒரு நல்ல நன் நன்னெறியோடு வழி நடத்தக்கூடிய ஒரு நபர், அது சின்ன வயசாக இருந்தாலும் பரவாயில்ல, வயசை விட்டுருங்க, ஆனால் நமக்கு அந்த ஒரு புதிதாக ஒரு இடத்துக்கு போகும்பொழுது நமக்கு இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை சொல்லித்தந்து நமக்கு பக்குவமாக கைட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வருது பார்த்தீங்களா, அவருமே குருவே. ஆக அந்த குரு நல்ல ஒரு ஒரு நமக்கு வெல்விஷராக அமையக்கூடிய அமைப்பு இந்த குரு ஒன்பதாம் இடத்தின் மூலமாகவே நம்ம தெரிந்து கொள்ளலாம். வேலைக்கு போகிற இடத்துல ஒரு தொழில் பண்ணுறோம், நமக்கு இந்த தொழில் இங்கே வாங்க சீப்பாக கிடைக்கும், இந்த மாதிரி விற்றா நமக்கு லாபம் சம்பாதிக்க முடியும் அப்படி நல்லது கெட்டதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை வரக்கூடிய எல்லா நபருமே குருவே. ஆக குருவினாலே வந்து சிஷ்யனாக இருக்கணும், வருஷ கணக்காக அவர்கிட்ட போய் படிக்கணும் அப்படிங்கிற அமைப்பு கிடையாது. ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி கொடுத்தா கூட அவர் குருவின் ஸ்தானத்திலேயே வந்து விடுவார். சரிங்களா? அதுக்கு அடுத்தாப்புல வரக்கூடியது உலக அனுபவங்கள் எல்லாமே இந்த ஒன்பதாம் பாவகத்தின் வழியாகவே நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். இதன் மூலமாக தான் ஒன்பதாம் இடம் உலக அனுபவங்களை குறிக்கக்கூடியது. ஆக இந்த ஒன்பதாம் இடத்தின் நேர் சமசப்த ஸ்தானமாக வரக்கூடியது மூன்றாம் பாவகமாகும். இந்த மூன்றாம் பாவகமே எழுத்தை குறிக்கக்கூடியது, எழுதுவதை குறிக்கக்கூடியது. ஆக இந்த உலக அனுபவத்தின் மூலமாகத்தான் ஒரு எந்த ஒரு நபராக இருந்தாலும் எழுத முடியும். நான் வந்து வீட்டுக்குள்ளே இருப்பேன் சார், இருபத்தி நாலு மணி வீட்டுக்குள்ளே பூட்டிட்டு உட்காந்துருப்பேன், வருஷ கணக்காக இருபது வருஷம் முப்பது வருஷம் வீட்டுக்குள்ளே தான் சார் இருக்கேன். ஏன்னா யாராலையும் எழுதவே முடியாது எழுத்து என்பது அந்த மாதிரி வராது. எழுத்து என்பது நாம் ஒரு கவிதை எழுதுறோம் அப்படின்னா இயற்கையை ரசிக்கணும், பொதுமக்களோட பழகணும். அப்போ தான் நம்மளால் இயற்கையை ரசித்து கவிதைகள் எழுத முடியும். கதைகள் எழுதும் பொழுது பலதரப்பட்ட கேரக்டரோட நம்ம பழகும் பொழுது தான் அந்த கதைகளை வந்து நம்மளால் சீராக எழுதி கொண்டு போக முடியும். ஆக இந்த உலக அனுபவங்களை கொடுக்கக்கூடியது எல்லாமே இந்த ஒன்பதாம் பாவகமே ஆகும். அதுக்கடுத்து நடுவராக இருந்து தீர்ப்பு அளிப்பது, நீதித்துறை, நீதிநெறி ஆகிய அமைப்புகளில் ஈடுபாடு செய்வது எல்லாமே இந்த ஒன்பதாம் பாவகமே குறிக்கும். ஃபாரின் ட்ரேட்ஸு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டை குறிக்கக்கூடியது இந்த ஒன்பதாம் பாவகமே ஆகும். அதுக்கடுத்தாப்புல பரம்பரை சொத்து, தந்தை வழி சொத்து குறிக்கக்கூடியது இந்த ஒன்பதாம் பாவகமே ஆகும். ஆக இந்த ஒன்பதாம் பாவகம்னு வரும் பொழுது தந்தை வழி குடும்பத்தினர் இருக்கக்கூடிய செல்வாக்கு, செல்வாக்கு மட்டும்தான் அந்த சில பேருக்கு சொத்து பத்து இருக்காது, ஆனால் செல்வாக்கான ஃபேமிலியாக இருப்பாங்க. அது போல இருக்கக்கூடிய இந்த பரம்பரை சொத்து எல்லாமே இந்த ஒன்பதாம் பாவகத்தின் வழியாகவே பார்க்க வேண்டும். குலமேன்மை, நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி குலமேன்மை, குடும்ப பெருமை. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் ஹிஸ்ட்ரி வரும் பொழுது அவங்களுக்கு குடும்பத்தில் இயற்கையாகவே குடும்பத்துக்கு பெருமையோடு இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். அந்த மாதிரி அமைப்புல இந்த ஒன்பதாம் பாவகமே காட்டும். பாவக ரீதியாக வரும்பொழுது சிம்ம வீட்டை பார்க்கணும். சிம்ம வீடும் குல குல குலப்பெருமையை குறிக்கக்கூடிய அமைப்பாகும். அதற்கு அடுத்தாப்புல வருவது அடுத்தவர்களுக்கு சேவை செய்வது. அடுத்தவர்களுக்கு சேவை செய்வது, ஹம்பிளாக நடந்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இந்த ஒன்பதாம் பாவகமே குறிக்கும். அதனால தான் ஏற்கனவே நான் சொன்னேன், கருணை, தயால குணம் எல்லாமே இந்த ஒன்பதாம் பாவகமே குறிக்கும். ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிற ஒன்பதாம் பாவத்தில் பாவகரங்கள் இருக்கும் பொழுது கொஞ்சம் அதிகாரமாக, கொஞ்சம் தான் தோன்றித்தனமாக பேசக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு பண்ணி தரும். அது சில ஜாதகங்களை விளக்கி சொல்லும்போது அந்த பார்வை அதெல்லாம் வச்சு நம்ம விளக்கி விரிவாக பார்க்கலாம். விசுவாசமாக நடந்து கொள்வது இந்த ஒன்பதாம் பாவகமே குறிக்கும். பதவி பிரமாணம் செய்வது இந்த ஒன்பதாம் பாவகமே குறிக்கும். ஒரு பதவியை பெற்று அதை ஆண்டு அனுபவித்து பேர் புகழுடன் விளங்குவதற்கு ஒன்பதாம் இடம் இன்றியமையாதது ஆகும். பத்தாம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடியது. அந்த பத்தாம் இடத்திற்கு முதல் படி ஆக வருவது இந்த ஒன்பதாம் இடமே ஆகும். ஆக இந்த ஒன்பதாம் இடத்தின் வழியாகவே நம்ம பத்தாம் இடத்தின் பதவியை நாம் அடைய முடியும். ஆக பட்டம் பதவிகள் பட்டம் பதவிகள் எடுக்கும் பொழுது இந்த ஒன்பதாம் பத்தாம் இடத்தையே கம்பைன் பண்ணியே எடுத்துக்கிட்டே வரணும். ஆக பட்டம் பதவிகள், பட்டம் என்பது ஒன்பதாம் இடத்தையும் பதவி என்பது நமக்கு பத்தாம் இடத்தையும் குறிக்கக்கூடியது. ஆக இந்த ஒன்பதாம் பத்தாம் இடத்தை சேர்ந்தே தான் பட்டம் பதவிகளுக்கு எப்பொழுதுமே எடுத்துக்கொண்டே வரணும். அதுக்கு அடுத்தாப்புல மூணுக்கு நேர் ஏ ஏழாம் இடமாக இந்த ஒன்பதாம் இடம் வருகிறது. அதாவது சகோதர ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய மூன்றாம் பாவகத்துக்கு நேர் ஏழாம் இடமாக இந்த ஒன்பதாம் இடம் வருகிறது. அதனால இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சுப அசுப கிரகங்களின் வழியாக நாம சகோதரர்களால் வரக்கூடிய சுக துக்கங்களையும் நாம் இந்த ஒன்பதாம் ஒன்பதாம் பாவத்தின் மூலமாகவே அறியலாம். மூணுக்கு நேர் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம். ஆக இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சுபகிரகங்கள் அசுபகிரகங்கள் வழியாக நாம இந்த மூன்றாம் இடத்தின் வழியாக பெறப்போ மூன்றாம் இடத்தின் மூன்றாம் பாவகத்தின் பலனாக பெறப்போகின்ற சுக துக்கங்களை நாம் அறியலாம். ஆக மூன்றாம் இடம் என்பது சகோதரத்தை குறிக்கக்கூடியது. சகோதரர்களின் சுக துக்கங்களை ஒன்பதாம் இடத்தின் வழியாக அறியலாம். நன்னடத்தை ஒன் ஐந்தாம் இடம் என்பது ஒழுக்கத்தை குறிக்கக்கூடியது. அஞ்சுக்கு அஞ்சாம் இடம் ஆகிய ஒன்பதாம் இடம் நன்னடத்தையை குறிக்கக்கூடியது. நன்னடத்தை, நற்பண்புகள், சத்திய நெறி ஆகியவற்றை குறிக்கக்கூடியது ஒன்பதாம் பாவகமே ஆகும்.
அதாவது மனைவியின் சகோதரர், கணவனின் சகோதரரை குறிக்கக்கூடியது ஒன்பதாம் பாவகம். ஏழாம் பாவகத்திற்கு மூன்றாம் பாவகம் ஒன்பதாம் பாவகம். அதனால கணவன் மனைவியின் சகோதரர்களை குறிக்கக்கூடியது இந்த ஒன்பதாம் பாவகம் ஆகும். உடம்பின் இடது பாகத்தை குறிக்கக்கூடியது எல்லாமே இந்த ஒன்பதாம் பாவகமே ஆகும். இடது கன்னம், இடது முழங்கால், இதயத்தின் இடது பகுதி எல்லாமே இந்த ஒன்பதாம் இடமே குறிக்கும். மத குருவாக இருப்பது, மத பிரச்சாரம் செய்வது, உலகத்திற்கு மதத்தை போதிக்கும் செயலை குறிப்பது இந்த ஒன்பதாம் பாவகமே ஆகும். ஞான போதகராக இருப்பது, மறுஜென்மத்தில் மோட்சம் அடையக்கூடியவர்கள் சிலர் தகுதி பெற்று இருப்பார்களா இல்லையா என்பதை இந்த ஒன்பதாம் பாவகத்தின் மூலமாகவே நாம் அறியலாம். ஆக இந்த மதத்தை இந்த உலக மக்களுக்கு, சாதாரண எளிய மக்களுக்கு எடுத்து செல்லக்கூடிய தூதுவராக அமைவது எல்லாமே இந்த ஒன்பதாம் பாவகத்தின் வழியாகவே அமையும். ஆக இந்த ஒன்பதாம் பாவகம் என்பது மேற்கூறிய விஷயங்கள் நிறைய அடுக்கடுக்காக பார்க்கும்பொழுது உங்களுக்கு இது எல்லாமே கன்சால்டேட்டடாக வரும்பொழுது இந்த ஒன்பதாம் பாவகத்தின் வழியாகவே வரும். அதற்கு அடுத்தாப்புல மிக முக்கியமானது தர்ம தர்ம ஸ்தாபனங்களை நிறுவுவது இந்த ஒன்பதாம் பாவகமே குறிக்கும். ஸ்கூலு ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேருடைய ஞாபகார்த்தமாக நடத்துவாங்க. மெமோரியல் ஹாஸ்பிட்டல், மெமோரியல் ஸ்கூல் நடத்துவாங்க. இவர்களுடைய ஞாபகார்த்தமாக நடத்தப்படுகின்றது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியாக நடத்தப்படக்கூடிய ஸ்தாபனங்கள் எல்லாமே ஒன்பதாம் பாவகத்தின் வழியாகவே நிறுவப்படுகிறது. அழகப்பா யூனிவர்சிட்டி உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டேன், அழகப்பா யூனிவர்சிட்டி ப படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்களுக்காகவே, காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்காகவே தன்னுடைய சொத்து பத்து எல்லாமே இந்த அழகப்ப செட்டியார் அவர்களால் கொடுக்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டது அந்த அழகப்பா யூனிவர்சிட்டி. ஆக இது போன்ற தர்ம செயல்களை குறிப்பது எல்லாமே இந்த ஒன்பதாம் பாவகமே. சரி நண்பர்களே, ஒன்பதாம் பாவகத்தை பற்றி விரிவாக நாம் இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் நல்லது ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.